Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி குக்கும்பர் வச்சு குக்கும்பர் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கும்பர் ரைஸ்க்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கேஷ்யூநட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சாஃப்ட் ஆனாலே போதும். ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி கொஞ்சம் எடுத்துருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. கேப்சிகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸுக்கும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வந்து பேபி குக்கும்பர் வந்து ஒன்று கேரட் திருவுருவில் துருவி வச்சுக்கோங்க. இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பேபி குக்கும்பரை தோலோடு சீவி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் இதை வேக விடுங்க. நிமிஷம் நல்லா வதங்கின உடனேயே நம்ம ஆற வச்ச சோறு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பாஸ்மதி ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குக்கும்பர் ரைஸ் ஈஸியாக நமக்கு ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. குக்கும்பர் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதில் மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெப்பர் தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவை இருந்தால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ நமக்கு குக்கும்பர் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த ரைஸ் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த குக்கும்பர் ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.